ஹாபிள் வணக்கம். காமராசருக்கும் செய்யப்பட்ட சிறப்புகள். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து மதுரை பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது காமராசர் பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது பேர் மாற்றம் பட்டது, ஓகேவா? காமராசர் பல்கலைக்கழகம். அப்புறம் இவருக்கு பாரத ரத்னா விருது வந்து வழங்கினாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து. இன்னைக்கு இந்த டேட் முக்கியம், 1976ஆம் ஆண்டு, ஓகேவா? ஸோ அந்த டேட் நான் வச்சுக்கோங்க. தேர்டு, இவரோட நினைவு இல்லம், அதாவது இவர் வாழ்ந்திருப்பார்ல சென்னை விருதுநகரில். ஸோ இவர் வாழ்ந்த ரெண்டு வீடை வந்து நினைவு இல்லமாக அறிவிச்சிட்டாங்க, ஓகேவா? எங்கே? சென்னை விருதுநகர்லையும், ஓகேவா? அப்புறம் இவரோட சிலை வந்து எங்கே இருக்குது? சென்னை மெரினா பீச்சில், ஓகேவா? சென்னை மெரினா பீச்சில் இவரோட சிலை இருக்குது. அப்புறம் சென்னை உள்நாட்டு விமான நிலையம், இதுக்கு இவரோட பேர் தான் வச்சுருக்காங்க, ஓகேவா? சென்னை உள்நாட்டு விமான நிலையம் நேஷ்னல் லெவலில், ஓகே. அப்புறம் கன்னியாகுமரியில் இவரோட மணிமண்டபம் ஒன்று வச்சுருக்காங்க. என்னைக்கு வச்சாங்க அப்படின்னா டேட் இருக்குது 2/10/2000. ஸோ அந்த டேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இது எழுதுகிற இடம் இல்லை, ஸோ சொல்கிறேன், ஜூலை 15 நினைக்கிறேன். ஸோ இவர் பிறந்த நாள் அன்று நம்ம தமிழ்நாட்டில் கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது நினைக்கிறேன். ஸோ நான் தெளிவு ஞாபகம் இல்லை, தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.